என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மசால் வடை, உளுந்த வடை, சோமாசு, சமோசா இது மாதிரி இடம் இதெல்லாம் வச்சுருக்காங்க பார்வைக்காக. இட்லி கூட வச்சுருக்காங்க. அது அவ்வளோ அழகாக சேஃபாக ஒரு டப்பாவில் வச்சு மூடி வச்சுருக்காங்க. கொடுப்பாங்க டேபிள் கார்டு. எதுக்குன்னா நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணால் கரெக்டாக நம்ம டேபிளுக்கு வந்துடும். அதே மாதிரி நம்ம பில் பண்ணும்போது எடுத்துகிட்டு போய் கொடுத்தா இந்த நம்பர் கரெக்டாக எவ்வளோ அமௌண்ட்டோ சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம டீ ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒரு நார்மல் டீ, ஒரு பிளாக் டீ. இது வந்து நம்ம ஊரில் மாதிரி பால்லலாம் கிடையாது. இங்கே க்ரீம் தான் யூஸ் பண்ணுவாங்க. மில்க் க்ரீம் யூஸ் பண்ணி தான் டீ போடுவாங்க. அதுக்கு அதுக்காக தான் இங்கே வந்து கலக்கிறதுக்கு ஸ்பூன் கொடுக்குறாங்க. அது அப்படி கலந்து விட்டா டீ ரெடி. பக்கத்து இது வந்து நான் இந்த ஊரில் டீக்கு பேர் தேத்தாரை, பிளாக் காஃபி பேர் தேவோ. ஆனால் எதுவாக ஆர்டர் பண்ணாலும் கண்டிப்பாக ஸ்பூன் கொடுப்பாங்க. நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் போடுங்க. அடுத்து ஆப்பம் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆப்பம் ஆப்பமும் தேங்காய் பாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் சாப்பிட்றோம். மூணு வருஷம் ஆயிடுச்சு சாப்பிட்டு. அப்படியே தேங்காய் பாலை மேலே ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். சைட்லலாம் நல்லா முறுமுறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மலேசியாவில் வந்து இது மாதிரி தோசை அதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அப்படி நீங்கள் மலேசியா வந்து நீங்கள் புதுசாக வரவங்க இல்லை டூர் வரவங்க உங்களுக்கு நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னா மலேசியாவில் யார்கிட்ட வேணால் கேட்கலாம். மாமா கடைக்கு போகணுன்னு சொன்னால் எல்லோரும் காட்டுவாங்க. இங்கே வந்தீங்கன்னா நம்ம ஊர் சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். நல்லா இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதில் என்ன குறைனா தேங்காய் பால் ரொம்ப தண்ணியாக இருக்குது, இனிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் மற்றபடி ஓகே, டேஸ்ட்லாம் ஓகே தான், நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மலேசியா வரீங்கன்னா மலேசியாலேயும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஆப்பம் மாமா கடையில்.
பண்ண தோசை வந்துருச்சு. இதுக்கு தோசை, தேங்காய் சட்னி, சாம்பார், தால், மூணு வகை சைடிஷோட தோசை முருவலாக மலேசியாவில் வேற. அடுத்து நம்ம தோசை தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். எனக்கு தோசை முறுமுறுன்னு இருக்கிறத விட கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் பிடிக்கும் சாப்பிட. தோசை தோசை கூட தேங்காய் சட்னி, சாம்பார், பூரிக்கு வைப்பாங்களா கிழங்கு, அது வேறு வச்சு கொடுத்தாங்க. இங்கே நம்ம ஊர் அண்ணன் ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க, தமிழ்நாடு சேர்ந்தவங்க. ஸோ அவங்களுக்கு கேட்டேன் அது மாதிரி கிடைக்குமான்னு. இதுமாரி சாம்பார் வேணுனாலும் எக்ஸ்ட்ரா கேட்டிங்கன்னா இதுமாரி கொஞ்சம் பிளேட்டில் கொடுப்பாங்க. டேஸ்ட் ஓகே தான், நல்லாயிருக்கு. ஆனால் விலை தான் எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரில.
என்னப்பா ஒரு டீ, ஒரு வடை காப்பி, நாலு ஊ நாலு ஆப்பம், ஒரு தோசை, ரெண்டு வடை, இதெல்லாம் சேர்த்து வெறும் இருபத்தி எட்டு ரூபா எழுபது எழுபது பைசா தானா? பரவாயில்லையே. இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம ஊர் காசுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கோம். இந்த ஊர் காசுக்கு வெறும் இருபத்தெட்டு ரூபா தான். சரிங்களா? இருபத்தெட்டு ரூபான்னொன்னே எல்லாரும் அசந்துடாதீங்க. நம்ம ஊர் காசுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா.